கோவிலுக்கெல்லாம் போகாதீங்க, படத்துக்கு போங்க. ஒரு படம் ஒரு குடும்பத்தில் ஒரு அஞ்சு பேர் வீட்டில் போய் பார்க்கலன்னா அது குடும்பமே இல்லைன்னு நான் சொல்லுவேன். கோவிலுக்கெல்லாம் போகாதீங்க, படத்துக்கு போங்க.
இந்த சினிமாக்காரங்களுக்குலாம் சார் கொஞ்சம் பைத்தியம் பிடிச்சி போய் நினைக்கிறேன். லூஸ் ஆகிட்டாங்க, வெய்யாட் ஜாஸ்தியாக அடிக்குது இல்லை, அதனால் லூஸ் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல இயக்குனர், நல்ல கதாசிரியர், நல்ல திரைக்கதை வசனகர்த்தா, நல்ல நல்ல படங்கள்லாம் கொடுத்துருக்காரு மிஸ்கின்னு. அவர் படத்தில் ஏதாச்சும் ஒரு படத்தில் நடிச்சணும்னு நானும் ரொம்ப மெனக்கெட்டிருக்கிறேன். அவருடைய சகோதரர் எனக்கு நல்ல நண்பர் சுவாமின்னு சொல்லிட்டு. இப்போ மிஸ்கினுக்கு ஒரே ஒரு கேள்வி தான், கோயிலுக்கு போகாதீங்கன்னு சொல்கிறேன், சர்ச்சுக்கு போகாதான்னு ஏன் சொல்ல? மசூதிக்கு போகாதீங்க, மசூதிக்கு போகாதீங்க, கோயிலுக்கு போகாதீங்க, சர்ச்சுக்கு போகாதீங்க, சினிமா பார்க்க வாங்கன்னு நீ கூப்பிட வேண்டியது தானே. நீ ஆம்பளையாக இருந்தால் அதை செஞ்சுருக்கணும். சினிமாவை வளர்த்தெடுக்கணும். கோயிலுக்கு போனால் சினிமா அழிஞ்சு போய்டும்னு நினைக்கிறீங்க. ஏன் கோயிலுக்கு போனால் மட்டும் சினிமா அழிஞ்சு போய்டும்னு நினைக்கிறீங்க? சர்ச்சுக்கு போனாலும் சினிமா அழிஞ்சு போயிடும், மசூதிக்கு போனாலும் சினிமா அழிஞ்சு போயிடும். சொல்லுங்க, தில்லு இருந்தால் சொல்லுங்க. என்ன மிஸ்கின் சார் செய்யலாம்ல? நீங்கள் கோயிலுக்கு போறீங்க, மக்களை கோயிலுக்கு போக வேண்டாம்னு சொல்கிறீங்க. நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்த புகைப்படம் அந்த சமூக வலைதளங்களை சிரிப்பாக சிரிக்குது. ஏன் மிஸ்கின் சார் உங்களுக்கு இந்த வேலை? இந்த புரட்சியாளர்களெல்லாம் பார்த்து நீங்கள் வந்து அப்படியே பொங்கி வெளியணும்னு ஆசைப்படுறீங்களா? இந்த ஜோதிகா கோயில் முக்கியமா மருத்துவமனை முக்கியமா கேட்டுவிட்டு பாம்பே ஓடி போச்சு. இன்னைக்கு மருத்துவமனையில் நடக்கிற அட்டூழியங்கள்லாம் பற்றி ஜோதிகா வாயே திறக்காது. நீங்கள் அவங்கள பார்த்து இப்படி சூடு போட்டுக்கிட்டு வீணாக போயிட்டுறீங்க மிஸ்கின் சார். நீங்கள் நல்ல மனுஷன், நல்ல கதாசிரியர், நல்ல கிரியேட்டர், உங்கள் வேலையை பாருங்கள். இப்படிலாம் பேசி சர்ச்சையில் சிக்காதீங்க. அதுக்கெல்லாம் கரு பழனியப்பன், அமீர் அப்படின்னு ஒரு பெரிய வெற்றிமாறன் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டமே இருக்குது. மது குடிப்பது மனிதனின் உரிமைங்கிறார் வெற்றிமாறன். உரிமை தான், ஆனால் கெமிக்கலை குடிக்காதீங்கடாங்கிறோம் நாங்கள், கெமிக்கலை விற்காதீங்கடாங்கிறோம் நாங்கள், இயற்கை பானம் கல்லை கொடுங்கிறோம். அவன் எங்கள் தலைவர், மாநில தலைவர் சொல்றாரு, ஒருத்தனை குடிக்காத, நீ குடிக்கிறது தப்புன்னு சொல்லக்கூடாது, அவனுக்கு குடிக்கிறதுக்கு நல்ல பொருளாக கொடு, பாதிப்பு இல்லாத பொருளாக கொடு, இயற்கை சார்ந்த பொருளாக கொடு, உயிரி பொருளை கொடு அப்படின்னு சொல்கிறோம். சார் கல் இறக்குறப்ப பார்த்தீங்கன்னா அதுக்குள்ள நூறு விதமான எறும்புகளும் பூச்சிகளும் ஓடும். ஏன்னா அது உயிரி பொருள். ஒரு பொருள், ஒரு உணவுப் பொருள் இன்னொரு உணவுப் பொருளுக்கு உணவை கொடுத்தால், இன்னொரு உயிருக்கு உணவை கொடுத்தால் அது உயிரி பொருள். கல்லுக்குள்ள எறும்பு உழும், எறும்பு உளுந்தா அது உயிரோடு இருக்கும். இவங்க விற்கிற டாஸ்மாக் சரக்குல எறும்பு உளுந்தா என்ன ஆகும்? செத்தே போயிடும். அது உயிரி பொருள் இல்லை, உயிரை எடுக்கக்கூடிய பொருள். அதை பேசுங்க. மது அருந்துவது, போதை போடுவது எல்லாம் மனிதர்களுடைய உரிமைங்கிறார் வெற்றிமாறன். அவங்கெல்லாம் பேசட்டும் திரு மிஸ்கின் சார், உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? கோயில் சமாச்சாரத்தெல்லாம் பேசுனா நீங்கள் பெரிய ஆளாயிடலாம், உங்கள் படம் ஓடிடும் நீங்கள் நம்புறீங்களா? அதுக்கெல்லாம் ரஞ்சித் இருக்காரு, வெற்றிமாறன் இருக்காரு, அமீர் இருக்காரு, இந்த கருப்பழனியப்பன் ஒரு டுபாக்கூர் இருக்கான். இவங்கெல்லாம் அந்த வேலையை பார்த்துக்கணும். நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நல்ல படம் எடுங்க, மக்களை நல்லா என்டர்டைன் பண்ணுங்க. நீங்கள் நல்ல படத்தை கொடுத்தா கோயிலுக்கு போயிட்டு படத்துக்கு வருவான். நீங்கள் நல்ல படத்தை கொடுத்தீங்கன்னா படம் பார்த்துட்டு திரும்ப கோயிலுக்கு போவான்.
கோயிலுக்கே போகாதீங்கன்னு சொல்கிற உரிமை உங்களுக்கு கிடையாது திரு மிஸ்கின் அவர்களே. நல்ல விஷயத்தை பேசுங்க, நல்ல மனிதனாக இருங்கள், எல்லாரையும் சமமாக பாருங்க. கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு மட்டும் சொல்கிறதுனால தான் உங்கள் மேலே குற்றச்சாட்டு வருது. வழிபாட்டு தலங்களுக்கே போகாதீங்க, சினிமாவுக்கு வாங்கன்னு சொல்லு. தில்லு இருந்தா நீ மசூதி சர்ச்சின்னு கூட சொல்ல வேண்டாம். எந்த வழிபாட்டு தலத்துக்கும் போகாதீங்க, எல்லாரும் தேட்டருக்கு வந்து சினிமா பாருங்கன்னு சொல்லு. இப்போ வர சினிமா தரமாவா இருக்கு? நானும் சினிமாக்காரன் தான். எல்லாரும் பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்கல்ல. பாலச்சந்தர் ஆட்டம், பாரதிராஜா ஆட்டம், கே எஸ் ரவிக்குமார் ஆட்டம். தரமான திரைப்படங்கள் எப்போ வரும்? தரமான திரைப்படங்கள் எப்பெல்லாம் வருதோ அந்த திரைப்படங்கள் கொண்டாடப்படுகின்றன. அந்த திரைப்படங்கள் மாபெரும் வெற்றி அடைகிறது. இப்போ கே மலையாள படம் ஒன்று வந்துச்சுங்களே, என்னமோ பாய்ஸ், மஞ்சுமான் பாய்ஸ்னு ஒரு படம் வந்துச்சு.
மஞ்சுமல் பாய்ஸ்.
மாபெரும் வெற்றியை மொழியே தெரியாது, மலையாளத்தில் வந்துச்சு படம். தமிழக மக்கள் அவ்வளோ பெரிய வெற்றியை வாரி வழங்கினாங்க அந்த படத்தை. அதே போல் தரமான படத்தை கொடுங்க. கோயிலுக்கு போயிட்டு சினிமாவுக்கு வருவான், சினிமாவுக்கு போயிட்டு கோயிலுக்கு போவான். கோயிலுக்கே போகாதீங்கன்னு சொல்கிறதுக்கான உரிமை உங்களுக்கு கிடையாது திரு மிஸ்கின் அவர்களே. நல்ல இயக்குனராக இருங்க, நல்ல மனிதனாக இருங்க, கேடு கெட்டு போயிடாதீங்க. கேடு கெட்ட கூட்டத்தை பார்த்து நீங்களும் கெட்டு போயிடாதீங்க. அந்த ஜெய்பீம் என்ற திரைப்படம் உண்மை கதையை அடிப்படையாக வைத்து கொண்டு எடுக்கப்பட்ட திரைப்படம். நான் ஜோதிகா பற்றி நினைவு வந்ததுனால இதை நான் பேசி ஆகணும்னு நினைக்கிறேன். அந்த ஜெய்பீம் யாருக்கிட்ட கதையை கேட்டாங்களோ, எந்த பெண்மணி பாதிக்கப்பட்டாரோ அந்த பெண்மணி சொந்த வீடு இல்லாமல் இருக்காங்க. ஆனால் அந்த ஜெய்பீம் படம் எடுக்கப்பட்டு அந்த படத்துக்கு வந்து சர்வதேச விருதுகள் பல விருதுகள் வாங்கி அந்த விருதுகள் மூலமாகவே கிட்டத்தட்ட வந்து ஒரு பத்து பன்னெண்டு கோடி ரூபா பணம் கிடைச்சிருக்கு. அந்த கதையினுடைய கதை கருவினுடைய ஆத்மா வந்து அந்த லேடி தான். அவங்களுக்கு வெறும் பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்துட்டு இவனும் அதுலேருந்து கோடி கோடியாக சம்பாரிச்சு பாம்பேல போய் வீடு கட்டிட்டு சுகபோகமாக வாழ்றாரு சூர்யா, ஜோதிகா சூர்யா அவங்க தான் ப்ரொடியூசர். அப்புறம் அந்த படத்தை இயக்கினா பாருங்க ஒருத்தன் ஞானவேல்னு, அவனுக்கு இந்த படத்தை இயக்கிட்டு இதுலேருந்து ஒரு பிரேக் அடிச்சு ரஜினி சார் படத்தை இயக்க போயிட்டான். ரஜினி சார் படத்தை இயக்கப்பட்டா கோடிகள்ல சம்பளம். தயாரிப்பாளரும் அந்த அம்மாவுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கல, அந்த இயக்குனரும் அந்த பொம்பளைக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கல, அதுல கதாநாயகனா நடிச்சு தன்னை நிரூபித்து கொண்ட சூர்யாவும் அந்த பொம்பளைக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கல. அந்த அம்மா கஷ்டப்படுறாங்க, மழையில வெயில் வெளியில அடுப்பு வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்களுடைய புரட்சி இவ்வளவுதான் மிஸ்கின் சார் அவர்களே. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. இவங்களை பார்த்துக்கிட்டு நீங்கள் கெட்டு குட்டிச்சோரா போயிடாதீங்க. அன்பான வேண்டுகோள், நல்ல படம் எடுக்கக்கூடிய தரமான இயக்குனர் நீங்கள், தரமான இயக்குனராக மட்டும் இருங்கள், தரமான திரைப்படத்தை கொடுங்கள். மக்கள் தேடி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்து படத்துக்கு வருவாங்க.